Hi students, February 23 SSGDக்கான exam date வந்துடுச்சு. உங்களுக்காக நம்ம லான்ச் பண்ணிருக்கோம் 30 நாட்கள்ல ஒரு கிராஷ் கோர்ஸ். ஓகேங்களா? இதோடைய ஃபீஸ் வெறும் 3500 மட்டுமே. ஒரு 30 நாள் தொடர்ந்து கிளாஸ். ஓகேங்களா? கிளாஸ் டெஸ்ட் கிளாஸ் டெஸ்ட், தேர்வு நோக்குல முக்கியமான கிளாஸஸ் மட்டும்தான். ஓகேங்களா? மேக்ஸ், ரீசனிங், இங்கிலீஷ் ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கிறோம். கம்பல்சரி இந்த எக்ஸாம் தூக்குறோம். ஓகேங்களா? இதுக்கு பேட்ச் நம்மளுடைய வேலூர் மற்றும் திருச்சி பிரான்ச்ல ஸ்டார்ட் பண்றோம். 21 ஜனவரி 26ல இருந்து நம்ம பேட்ச், புது பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். 30 நாள் நீங்க டெடிகேட்டடா படிச்சீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். அடுத்து பிசிக்கல் பார்க்கலாம். ஓகே, ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், SSGDக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய ப்ரிப்பரேஷனை மேலும் வேகமாக மாத்துறதுக்காக, ரொம்ப கிளாரிட்டியா மாத்துறதுக்காக நம்ம அகாடமிக்காக ஒரு பிராக்டிஸ் செட்டு புக்கு லான்ச் பண்றோம். இப்போ நம்ம academy already books, test batch, revision material, class அது இது நிறைய லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி நிறைய கொஸ்டின்ஸை ஒரு டாபிக்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணா அந்த டாபிக்கை ஃபுல்லா கம்ப்ளீட்டா 360 டிகிரியில அனலைசஸ் பண்ணிடலாம். அதுக்காக நம்ம மொத்தம் இருக்கக்கூடிய 4 சப்ஜெக்ட்டுக்கும் பிராக்டிஸ் செட்டு புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த புக்கு எப்படி இருக்கும், எப்படி பர்ச்சேஸ் பண்ணி டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயிலாக வீடியோல பேசுறேன். இப்போதைக்கு 3 புக்கு பிராக்டிஸ் புக்கு ரெடியா இருக்குது. அடுத்து ஸ்ட்ராட்டஜிக்கு இன்னொரு கம்மிங் ஒரு 2 வீக்ஸ்க்குள்ள ரெடி ஆயிரும். இப்போதைக்கு 3 புக்ஸ் லேட் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. புக்கு எப்படி எவ்வளவு குவாலிட்டியா ரெடியா இருக்குது அதை சொல்லிடுறேன். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் டீடைல்ஸ் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேக்ஸ் புக்கு. மேக்ஸ் புக்கை பொறுத்த வரைக்கும் 1000த்துக்கு மேல கொஸ்டின்ஸ் இருக்க போது மொத்தமா அந்த புக்கில் மட்டும். ஓகேங்களா? இண்டிவிஜுவலா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க 250 ரூபா மேக்ஸ் புக் மட்டும். ஓகேங்களா? ஃப்ரீ டெலிவரி தான். நீங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னா கீழே நம்மளுடைய ஆப் லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? முப்படையுடைய ஆப் லிங்க், அதுக்குள்ள போயிட்டு புக் பர்ச்சேஸ், அதாவது பை புக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு நீங்க இந்த புக்ஸ் ஆப்ஷன் நீங்க டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்துல மட்டும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? 6369536953. ஓகேங்களா? மேற்படி ரொம்ப கன்வீனியன்டா தான் இருக்கும். அடுத்து ஜென்ரல் இங்கிலீஷுக்கு ஒரு 1000க்கு மேல கொஸ்டின்ஸோட ஒரு புக்கு ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அதோடைய விலையும் 250. அடுத்து ரீசனிங் இருக்கிறதே வந்து நிறைய கொஸ்டின்ஸோட ரெடி பண்ணது 1200 பிளஸ் கொஸ்டின்ஸ் ரீசனிங். ஓகேங்களா? எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மீடியத்துல ரெடியா இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் அப்கமிங்ல ரெடி ஆயிரும் சீக்கிரமா. இப்போ தமிழ் மீடியத்துல ரெடியா இருக்குது. ஓகே, இது 300 ரூபாய். ஓகேங்களா? இப்ப நான் வந்து இந்த புக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லிடுறேன். ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு கீழே ஆப் இருக்கு, லிங்க்ல போயிட்டு அங்கேயும் சாம்பிள் பிடிஎஃப் இருக்கும். நான் கீழேயும் உங்களுக்கு சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துடுறேன். சரிங்களா? ரைட்டா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரீசனிங்குரிய சாம்பிள் பிடிஎஃப் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு புக்குமே ஒவ்வொரு டாபிக் எப்படி நாங்க இண்டெக்ஸ் போட்டிருக்கோம் அதை வச்சு நீங்க சொல்லிடலாம் இந்த புக்கு எப்படி இருக்கிறது. ஓகேங்களா? இதான் ரீசனிங் புக்கோடைய பிராக்டிஸ் புக்கு, அதோடைய இண்டெக்ஸ் பேஜும் ஒரு சாம்பிள் பிடிஎஃப்பும் நான் காமிச்சிடுறேன். சரிங்களா? இங்க பாருங்க, இதுதான். ஓகேங்களா?
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ், இதுதான் இண்டெக்ஸை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு டாபிக்ஸை கிளாரிட்டியா கொடுத்துருக்கோம் சொல்லிட்டு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு பகுத்தறிதல், ஓகே, ஒரு டாபிக் 1ல இருந்து 3 வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்க போகுது, கொஸ்டின்ஸ் மட்டும் இருக்க போகுது. அடுத்த பேஜ்ல இருந்து ஒரு 5-6 பேஜ் வரைக்கும் என்ன இருக்குது, எக்ஸ்பிளனேஷன். ஒவ்வொரு கொஸ்டின் கிளியரிட்டியா எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் காமிக்கிறேன். இதே மாதிரி மொத்தமா ஒரு 10 இல்ல 21 டாபிக் கொடுத்துருக்கோம் ரீசனிங் மட்டும் பாத்துக்கோங்க. அப்போ ஒவ்வொரு டாபிக்லையும் எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுல நான் இப்போ உங்களுக்கு என்ன டாபிக் காமிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் டாபிக் பகுத்தறிதல் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? இதுதான் டாபிக். ஓகேங்களா? பகுத்தறிதல் கொஸ்டின் நம்பர் இப்படிதான் கொஸ்டின்ஸ் இருக்கும் போது இதுல வந்து வேறுபட்ட ஆட் ஒன் அவுட் கொஸ்டின் பார்த்துருப்பீங்கன்னா வேறுபட்ட ஜோடியை தேர்ந்தெடுக்கணும். இப்படிதான் கொஸ்டின் இருக்கும் போது ஏன் இது வேறுபட்ட ஜோடிங்கிறத கிளாரிட்டியா கீழே என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? எஸ், தனியா பாக்ஸ்ல ஆன்சருக்கு இருக்கும், செக் பண்ணிக்கணும். ஒவ்வொன்றும் எதனால வேறுபட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கிளியரா எக்ஸ்பிளனேஷனோட சூப்பரா அருமையா கொடுத்துருப்போம். தயவு செஞ்சு நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க. இருக்கக்கூடிய இந்த ஒரு மாசத்தை இந்த புக்கை வச்சு ஈஸியா பிராக்டிஸ், நான் எல்லாமே படிச்சு முடிச்சிட்டேன், பிராக்டிஸ் மட்டும் தான் வேணும்னு நினைக்கிறவங்க சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, நான் ஒரு டாபிக் தான் இப்ப காமிச்சிருக்கேன். இந்த ஒரு டாபிக்ல மட்டுமே உங்களுக்கு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 60 கொஸ்டின் வந்திருக்கு. இதே மாதிரி பெரிய பெரிய டாபிக் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. இது ரீசனிங். ஓகேங்களா? அடுத்து வந்து நான் உங்களுக்கு வந்து மேக்ஸ் காமிச்சிருவா? எஸ், மேக்ஸ் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? மேக்ஸ் ரொம்ப முக்கியம். அதுவும் மேக்ஸ் கம்பல்சரி எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும். நாங்கள் எக்ஸ்பிளனேஷனும் ரொம்ப கிளாரிட்டியா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மேக்ஸோடைய ப்ராக்டிஸ் செட் புக்கு. ஓகே, இதுலையும் டாபிக்ஸ் எத்தனை டாபிக் பிரிச்சிருக்கோம்னு சொல்லிடுறேன். இண்டெக்ஸ் பேஜ் பார்த்தே நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இண்டெக்ஸ்ல மொத்தம் 15 டாபிக்ஸா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பாருங்க, எண்ணியல், சுருக்குகை, எல்சிஎம், எச்சிஎஃப், சராசரி விகிதம், சதவீதம், லாபம், நஷ்டம் எல்லாம் சேர்த்து 15 டாபிக், கிட்டத்தட்ட 250 பக்கம் யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுல ஒரு டாபிக்கான பாருங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைசிஸ் இதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு இது எக்ஸாம்லையும் கடந்த 2 எக்ஸாம்லையும் எத்தனை கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர்ல என்ன டாபிக் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்பர் சிஸ்டம் எண்ணியல் டாபிக் தான் மொதல் டாபிக் கொடுத்துருக்கோம். அப்படியே டக்கு டக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க. ஓகேங்களா? பாருங்க, அப்படியே நீங்க பாத்துக்க வேண்டியதான். ஓகேங்களா? மொத்தம் எத்தனை கொஸ்டின் ஒரு டாபிக்ல மட்டும் எத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 64 கொஸ்டின் கொடுத்துருக்கோம் மொதல் டாபிக்ல மட்டும். நம்பர் சிஸ்டத்துக்கு இவ்வளவு, இன்னும் பெரிய டாபிக் தான் எவ்வளவு இருக்கு பாத்துக்கோங்க. லாஸ்ட் அடுத்த பேஜ்ல ஆன்சருக்கு, அடுத்த பேஜ்ல எக்ஸ்பிளனேஷன். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் தெளிவான எக்ஸ்பிளனேஷன் தமிழ் மீடியத்துல தான் இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் இது சாம்பிள் பிடிஎஃப் ஃபார் எதுக்கு, மேக்ஸுக்கு. ஓகேங்களா? அடுத்து இங்கிலீஷ். ஓகேங்களா? இங்கிலீஷ்க்கும் சாம்பிள் பிடிஎஃப் இருக்குது. இங்கிலீஷ்க்கும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். மூணுத்தோடைய சாம்பிள் பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுத்துட்றேன். நீங்க என்ன பண்ணிக்கோங்க, லிங்க்லையும் பார்த்துக்கோங்க, டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு புக்கு வாங்கிக்கோங்க. எவ்வளவு சீக்கிரம், ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான், எவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பண்ணீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க வீட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா?
இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் டாபிக்ஸ் கம்மி, மொத்தம் 9 டாபிக்ஸா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் 219 பேஜஸ் வந்திருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டாபிக் சினானிம்ஸ், அந்த டாபிக் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு வேர்ட்ஸுக்கு மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சினானிம்ஸ் டாபிக் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 53 கொஸ்டின் கொடுத்துருக்கோம் இந்த டாபிக் மட்டும். ஓகேங்களா? அதுக்கு ஒவ்வொரு கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர், மற்ற 3 ஆப்ஷனுக்கு என்ன கிளாரிட்டியா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுதான் மொத்தம் 3 புக்கு லான்ச் ஆயிருக்கு. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இருக்கக்கூடிய நேரங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த எக்ஸாம் வந்து நிறைய படிக்கிறதை விட நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்காக தான். ஓகேங்களா? ரைட்டா? இது மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணா மட்டும் அந்த நம்பர் சொன்னாலும் அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. மேற்படி ஆப்லேயே எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Thank you.